விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் தலைமையில பார்த்தீங்கன்னா மதச்சார்பின்மை பேரணி வந்து நடத்தியிருந்தார் திருச்சியில. இதுல பேசும்போது பார்த்தீங்கன்னா அம்பேத்கரோட கனவு வந்துட்டு பிரதமராக வேண்டும் அப்படின்னு தான், பிரதமர் பதவி தான் கைப்பற்ற வேண்டும் அப்படின்ற கனவு தான் இருந்தது. முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் ஆசை கிடையாது அப்படின்னு பேசியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
என்னுடைய பார்வைன்னு சொல்கிறதோட மக்களுடைய பார்வை என்னன்னா, இந்த திருச்சி மாநாடு ஹார்ட் ஆஃப் the city யார் திருமாவளவன் சொன்னது. இந்த ரோட்ல வந்து குரங்கு வித்தையை காட்டி காட்டி நான் என் வாயால் சொல்ல விரும்பல. இன்னைக்கு நான் திருச்சியில் நடந்த அந்த வந்து மாநாட்டுக்கு வந்து பார்க்க போனால் நம்ம முதலமைச்சருக்கு வந்து என்ன ஒன்றா வந்து அதை காட்டுறதுக்கு தான் இந்த மாநாடு. அதாவது தம்பி அந்த பேரிகாட்லேருந்து உட்காருப்பா உட்காருப்பா, உன் மூஞ்சி எனக்கு தெரியணும், நான் உன் என் மூஞ்சி உனக்கு தெரியணும். அப்பா அங்கே பாருங்க லட்சக்கணக்கான பேர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க பாருப்பா. அப்பா ஆனால் போலீஸ்காரங்க தடுக்கிறாங்களா? ஆமாம், சிறுத்தைகளை யாரும் தடுக்க முடியாதுல்ல. அலாலையா கூட்டம், அலாலையா கூட்டம். ஏன்னா திருமாவளவன் ஒன்று வந்து மறந்துட்டேன், ஏன்னா பாயிண்ட்டுக்கு வரேன். ஏன்னா இன்னைக்கு வந்து பேசும்போது வந்து எதனால் வந்து சொல்கிறாருன்னா, இன்னைக்கு இத்தனை லட்சம் பேர், ஏன்னா அவரே சொல்கிறார் இத்தனை லட்சம் பேர் என் குரலை கேட்குறாங்க. தம்பி இருபது எல்இடி அங்கங்கே இருக்குதுப்பா, நீ எங்கள் பக்கத்துலேயே நீந்தாவே நான் உணர்றேன்ப்பா, என் பக்கத்துலேயே நீ இருக்கிற மாதிரி. என்னென்னலாம் பில்டப்பு. எங்க சீட்டு வந்து நீ என்னதான் குட்டிக்கரணம் அடித்தாலும் ஊறி போன மட்டை திமுக உங்களுக்கு வந்து அவங்க வந்து சீட்டு கொடுத்துருவாங்களா? இதுதான் வந்து மக்களுடைய பார்வையில் இருக்குது. இது நான் சொல்லலை. ஏன்னா என்னென்னலாம் வித்தை என்னென்னலாம் ஸ்டண்ட் பண்ணாலும் திருமாவளவன் வந்து எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே வந்து வைக்கிறாங்க. அவருடைய காஸ்டியூம் ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. உண்மையாலுமே என் கண்ணுக்கு வந்து அம்பேத்கரே இறங்கி வந்துட்டாருன்னு வந்தது. இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாரும் எங்கே நம்ம வந்து போட்டால் வந்து நான் சொல்கிறது திருமாவளவன் சொல்கிறாங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க, எங்கே கோமாளியாக தெரிஞ்சிருவோமோ அப்படின்னு சொல்கிறதால இருக்கிற அத்தனை பேர் நீ போடுறா கோட் சூட்டு, நீ போடுறா கோட் சூட்டுன்னு சொல்லிட்டு அவருடைய கோட் சூட்டை போட்டு இன்னைக்கு அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து அம்பேத்கர் ஆக முடியாது. இன்னைக்கு திருமாவளவன் வந்து அம்பேத்கர் அம்பேத்கர் சிறுத்தை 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 சிறுத்தரை சீர முடியாது, பா வந்து என்னது சொல்றது, சொரிஞ்சு பார்க்க முடியாது, யாரும் உத்தரவு போட முடியாது, யாரும் அடக்கி வைக்க முடியாதுன்னு சொல்ற திருமாவளவன் நான் ஒரே வார்த்தை கேட்குறேன். நீங்கள் மேடையில் ஒரு வார்த்தை சொன்னீங்க, நான் ஏற்றுக்கிறேன். அதாவது காங்கிரஸும் வந்து என்ன வந்து பிஜேபி இவங்க ரெண்டு பேருமே வந்து கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றலைன்னா அண்ணா நான் ஏதாவது பேசினா தப்பாயிடும். அப்போ என்ன டேஷுக்குன்னு இவங்க கூடலாம் நீங்கள் கூட்டணி வச்சிங்க? வெளியில வந்து நீங்கள் போ போராட வேண்டிய வேண்டியது தானே. காங்கிரஸ் பத்து வருஷம் ஆண்டு இருந்தாங்க, அவங்க கூட திமுக கூட்டணி அமைச்சிருந்தாங்க. அப்போ உங்க கோரிக்கையை நிறைவேற்றலைன்னா நான் மக்களை பார்த்து கேட்குறேன், அப்போ வந்து இந்த சிறுத்தை வெளியே வந்திருக்க வேண்டியது தானே, சீறிக்கிட்டு அப்போ ஏன் சுருங்கிக்கிட்டு போய் வந்து உள்ளே உட்காந்து இருந்ததுன்னு வந்து மக்கள் கேட்குறாங்க. இன்னைக்கு நான் திரு நான் வந்து கேட்குறேன், அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்லி முப்பத்தஞ்சு வருஷமா வந்து அம்பேத்கரை வச்சு பிழைப்பு நடத்துகிற திருமாவளவன் அவர்களே, நான் ஓப்பனாகவே கேட்குறேன், இதே காங்கிரஸ் ஆண்ட டைம்லையும் இதே நீங்கள் கூட்டணி வச்ச திமுக இருக்கும்போது அம்பேத்கருக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? நான் சொல்லிட்டா அவர் சிலையெல்லாம் வச்சு நீங்களாம் பிச்சை தான் எடுத்தீங்க. தெருக்கு தெரு அம்பேத்கரை வச்சுக்கிட்டு அவரை வந்து நீங்கள் என்னென்னா வந்து அவரை ஒரு ஜாதி தலைவராக வந்து காட்டிக்கிட்டு நீங்கள் பிச்சை எடுத்தது தான் அதில் வந்து மிச்சம். இன்றைக்கி உண்மையாலுமே வந்து பார்க்க போனால் சகோதரர்களே, பிஜேபி வந்து நான் பிஜேபிக்கு ஆதரவாக சொல்ல, நம்ம பிரைம் மினிஸ்டர் ஆட்சிக்கு வந்து பதினோரு வருஷத்தில் இதே அம்பேத்கர் படிக்க போன வெளிநாட்டில் வந்து அந்த இடத்துல ஒரு ஒரு மியூசியம் அமைச்சிருக்கிறாரு. இன்றைக்கி அவர் பிறந்த இடம் வளர்ந்த இடம் எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்க்க போனீங்கன்னா யார் அம்பேத்கரை இவங்கெல்லாம் தெய்வமாக நினைக்கிறாங்களோ உண்மையாலுமே வந்து யாரை வந்து மதிச்சாங்கன்னா வந்து பிஜேபி தான் மதிச்சுட்டு வந்து இன்றைக்கி வந்து அவர் வந்து போயிட்டு வந்த இடத்தெல்லாம் வந்து மக்கள் பார்வைக்காக அந்த மாதிரி வந்து பண்ணாங்க. ஆனால் காங்கிரஸும் பண்ணலை. நான் அதை தான் சொல்ல வந்தேன். அம்பேத்கரை வச்சு இவங்கெல்லாம் வந்து என்னென்னா பொழப்பு நடத்துனாங்க, பிச்சை எடுத்தாங்க. தவிர அம்பேத்கருக்காக வந்து இன்னைக்கு திருமாவளவன் செய்தது என்ன? திருமாவளவனுக்கு பேரம் பேச தெரியல, திருமாவளவனுக்கு அரசியல் பண்ண தெரியலன்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் மேடையில் பேசுனீங்க. அண்ணா நீங்கள் சிறந்த அரசியல்வாதி, அதாவது எங்கே எப்போ கேட்கணும்னு வந்து நீங்களே அந்த இடத்துல சொல்லிட்டீங்க. ஆனால் நீங்கள் என்னன்னா வந்து இன்னைக்கு வந்து கூட்டணியில் வந்து நீங்கள் ஆறு சீட்டுக்கு பதில் வந்து அதிக சீட்டு கேட்பேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உங்கள் தொண்டர்கள் மத்தியில் என்ன சொன்னீங்கன்னா, அம்பேத்கர் சொல்லிட்டாரு பிரதமருக்காக வந்து ஆசைப்படணும்னு சொல்லி எப்பேற்பட்ட ஒரு குண்டை தூக்கி போட்டீங்க. தம்பி உட்காருப்பா உட்காருப்பா, ஆளுங்கெல்லாம் வந்துனுக்குறாங்கப்பா, நிறைய லட்சக்கணக்கான பேர் வந்துனுக்குறாங்கப்பா. முதலமைச்சரே பார்த்துங்க, அடுத்த சீட்டு பதினஞ்சு. இது சொல்லத்துக்கு தான் வந்து திருமாவளவன் வந்து நாக்கு வருது. ஆனால் வந்து அவர் மேடையில் அதை பண்ணலை. பொழப்பு நடத்துறதுக்கு அந்த இடத்துல மேடையில் நீங்கள் சொன்ன அடுத்த ஒரு வார்த்தை என்னன்னா வந்து ஜாதி மக்களுக்கு அதை வச்சு அரசியல் பண்ணாதீங்கன்னா, நான் இன்னைக்கு வந்து கேட்குறேன், உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்காக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு, இனி எங்கள் சமுதாயத்துக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா நான் வரவேற்கிறேன்னா நான் வரவேற்கிறேன், இது நான் பின்னாடி வரேன். இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து வேங்கை வயலில் வந்து கழிவு நீர் கலக்கப்பட்டதுக்காக வந்து அண்ணன் வரல. இது வரைக்கும் அந்த குற்றவாளி யாருன்னு வந்து கண்டுபிடிக்கல. குற்றம் வந்து என்னன்னா வந்து அந்த இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலேயே வந்து போட்டாங்க இந்த திமுக. அங்கே நீங்கள் கேட்கறதுக்கு வக்கு இல்லை. உங்கள் கட்சி கொடியை வைக்கிறதுக்கு கூட அனுமதி தராதவங்க கிட்ட வந்து நீங்கள் கூட்டணி வச்சுன்னுங்கிற, இது நான் சொல்ல, உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. உங்கள் உங்களுடைய ஒவ்வொரு கூட்டத்துக்கும் மாநாடுக்கும் அனுமதியை மறுக்கப்படுது. அந்த இடத்துல வெக்கமானம் இல்லை உங்களுக்கு. அங்கே உங்களுக்கு வந்து போராட்டம் பண்ண தெரில. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிட்டு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி துவங்கின நீங்கள் இன்னும் வரைக்கும் வந்து பார்க்கணும்னா பிஜேபி உள்ளே வந்துடும், பிஜேபி உள்ளே வந்துடும், பிஜேபி உள்ளே வந்துடும் சொல்லி முப்பத்தஞ்சு வருஷம் நீங்கள் ஓட்டிட்டீங்க. ஆனால் பிஜேபி வந்து பதினோரு வருஷம் தான் ஆகுது. அப்போ மீதி நீங்கள் இருபத்தஞ்சு வருஷம் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. யாரை ஏமாத்துறதுக்கு? பேரம் உங்களுக்கு பேச தெரியலையா? இல்லை உங்கள் பேரை வச்சு உங்கள் பிள்ளைகளை வந்து பேரம் பேசுகிறாங்களா? அண்ணனுக்கு இது கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன்.